HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? அம்பாறை மச்சான். அங்கால பாரு, என்ன ஹாஸ்பிட்டலாம் இது? பிரபோதா ஹாஸ்பிட்டல் மச்சான். ப்ரைவேட்டாக கொண்டு வந்திருக்கேன் நான் ஆளை. என்னென்னு சொன்னா மச்சான், பெற வீடியோ போட்டு நான் அடுத்த நாளே ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அது வந்து நோர்வேலேருந்து உதவி. அவர் வந்து நம்ம நாட்டில் வந்து பதுலா அவர் பேர் சொல்லணும் மச்சான். வேற கை பிரச்சனையை பார்த்தது மச்சான். எவ்வளோ செலவாகினாலும் இதை கொண்டு போய் வர காட்டுங்க மச்சான்னு சொல்லி, அப்போ நான் உடனே என்னண்டா மச்சான், கல்முனையில் அகபட் அலி ஹாஸ்பிட்டல் அந்த இதில் ப்ரைவேட்டாக நான் புக் பண்ணி வர கொண்டு வந்து இப்படி ஒரு டாக்டர் இப்படி ஒரு துண்டு ஒன்று கொடுத்துக்காரு மச்சான். அம்பாறை புரோவதா அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டின அங்கே ஒரு ரிப்போர்ட் தருவாங்கன்னு சொல்லி, அப்போ இங்கே வந்து நான் புக் பண்ண மச்சான். புக் பண்ணால் மே மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வந்திருக்கேன் நான் காலையில். இப்போ கிட்டத்தட்ட வந்து மூணு மணி ஆகுதாம். அங்கே கொண்டு போய் காட்டி மச்சான் இந்த ஹாஸ்பிட்டலில் நம்பரெல்லாம் எடுத்து புக் பண்ணி இந்த மாதிரி ரிப்போர்ட் ஒன்று தந்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை நம்ம இப்போ கல்முனை கிளினிக் கொண்டு போய் காட்டணும். என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு தெரியல மச்சான். அப்போ எல்லா வேலையும் பிறகு செய்தாச்சு மச்சான். அதுக்கிடையில் அப்போ இன்னும் மூ ஒரு மூணு பேர் உதவி வந்திருக்கு மச்சான். கனடா அவர் வந்து உதவி வந்து நாட்டில் நாட்டில் வந்து மச்சான் நாவிதம்பள்ளி குருகுல சிங்கம் பகீர்தன் அவங்களோட உதவி மச்சான் ஐம்பதாயிரம் ரூபாயும். இந்த நோர்வே பதுல முதன் முதலாக செய்த உதவியை வந்து அவர் இருபத்தையாயிரம் ரூபாய் என்னத்துக்கு சொன்னா மச்சான் கொண்டு போய் காட்டுங்க, அதுக்கப்புறம் நான் அவருக்கு பார்த்து என்ன செய்யலாம் இது செய்ய கையெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணலாம்னு அதை நான் செய்வேன்னு சொன்னவர். அதுக்கப்புறம் இன்னொரு உதவி வந்த மச்சான் கட்டாரில் இருக்கிறாங்க பெண் சகோதரம், அவங்க வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் செஞ்சாங்க. நம்ம நாட்டில் வந்து கல்முனை மணச்சேனை அந்த அவங்களும் அந்த சகோதரத்துக்கும் பெரிய ஒரு நன்றி. நேற்று ஒரு உதவி ஒன்று வந்த மச்சான் பெரிய எல்லாரு பாக்கியம் சின்னராசா சென்ட்ரல் காலேஜ் முதலாங்குறிச்சி அவங்களோட உதவியும் பத்தாயிரம் ரூபாய் கிடச்சிக்கு மச்சான். மொத்தத்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சரியா மச்சான். இது நோர்வே இருபத்தஞ்சி, கனடா ஐம்பது, கட்டார் இருபத்தஞ்சி, நம்மளோட நாட்டில் பெரிய எல்லாரு பத்து, ஒரு லட்சத்தி பத்து மச்சான். அந்த உதவியை உங்களுக்கு நான் கொடுக்கல. அந்த உதவியை நம்ம கைவசமாக வச்சு இவருக்கு என்னென்ன தேவையோ எங்கெங்கே கொண்டு காட்டணுமோ அதுக்கு அவங்கள்ட்ட கொடுக்கல மச்சான். சின்ன சின்ன செலவுகள், சாப்பாடுகள், போக்குவரத்துகள் அப்படி கொண்டு வந்து நம்ம மூலமாக தான் செஞ்சிருக்கோம். சொன்ன மச்சான், இந்த வந்த உதவியை நான் இப்போ அங்கே போய் காட்டி போட்டு தரட்டுமா மிச்ச உதவி?
ஓ சரியா.
ஆ இது என்னன்னு சொன்ன மச்சான், ஒரு ஆள்ற உதவி தான் போயிருக்கு. ஒரு ஆள்ற உதவிக்கு கொஞ்சம் போயிருக்கு மச்சான். அதுக்குள்ள நிறைய போக்குவரத்து இன்றைக்கு நாற்பதாம் பட்டையிலேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கு மச்சான். வேற ராஜாமாய் கொண்டு போக சொன்னவர் காரில், நம்மளோட நோர்வே அண்ணன் பதுளையில் நம்மளோட பதுல அவர் அவர் காரில் கூட்டிட்டு போக சொன்னவர் மச்சான். அவர் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். வேற நோவாம கொண்டு வாங்க, குடும்பத்தில் கொண்டு வாங்கன்னு சொல்லி அவர் பெரிய ஒரு வாழ்த்து. அவர் நல்லா இது சப்போர்ட் பண்ணிக்காரு. அதோட இவரும் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னார் மச்சான். இப்போ இவருக்கு கூடுதலாக செலவுகள் வந்தால் கனடா அவர் வந்து நாவிதம்பள்ளி குருகுல சிங்கம் பகிர்தன் அவங்களும் நோர்வையும் அண்ணனும் சேர்ந்து செய்வோம்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு இவங்களும் அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்காங்க மச்சான். பிரச்சனை இல்லை, இதை கொண்டு நான் கல்முனையில் அதை கொண்டு காட்டிட்டு உங்களுக்கு என்ன செய்யலாம் எது செய்யலாம்ன்ட்டு அந்த டாக்டர் சொல்லுவார். அதுக்கப்புறம் மச்சான் வந்த உதவியெல்லாம் உங்களுக்கு கொடுத்து விட்றேன்னா பில் ஆதாரத்தோட எவ்வளோ எவ்வளோ செலவாகணுன்ட்டு அவங்கள்ட்ட கொடுத்து விட்றேன். சின்ன செலவுகளும் கொடுத்துருக்கேன். இப்போ இன்றைக்கும் ஒரு செலவை கொடுத்துருவோம். கடைசி நேரத்தில் அடுத்த கட்டம் வீடியோ ஓடுவோம் மச்சான். வந்து உங்களோட அண்ணன் தானே?
ஓ, எங்கட அண்ணன்.
அண்ணன் இப்போ அவர் வந்து எங்களோட வீட்டை தேடி தான் வந்தவர்.
ஓ, உங்களை தேடி வந்தவர்.
தேடி வந்தபடி அப்படி ஒரு வீடியோ போட்டு இப்படி கிடச்சிருக்கு.
ஓ,
நீங்க என்ன சொல்றீங்க? வேறு தெரியாம உங்க வீடியோ போட்டது என்ன பிள்ளையா?
இல்லை இல்லை, வீடியோ போட்டது மிச்ச நன்றி.
ம்
இவரை பார்க்கறது கேட்கறது முழுதும் நான் தான்.
நீங்க அண்ணா?
ஓ, இவருக்கு உடுப்பு போடுறது, சோறு சாப்பாடு ஊத்துறது எல்லாம் நான் தான்.
ம் ம்
இப்போ அவருக்கு அவர்கிட்ட கையால் உடுப்பு சாமான் கழுவி அவர் சாப்பாடு அள்ளி சாப்பிட்டு அப்படி சாப்பிடவே இல்லை.
ஆ சாப்பிடவே இல்லைண்ணே. நீங்க அந்த இதுல அப்போ உங்களோட அவரங்க இல்லையா?
நான் தான் அவருக்கு சோறு ஊத்துறெல்லாம். எங்கட அவர் இல்லை இல்லை.
எப்போ மோசம் பையா?
ஓ, அவருக்கு இருபத்தெட்டு வருஷம்.
எத்தனை?
இருபத்தெட்டு.
ஆ சின்ன. அப்போ பிள்ளைகள் எத்தனை?
மூணு
மூணு. என்ன எத்தனை வயசு பிள்ளைகள்?
பிள்ளை ரெண்டு கல்யாணம் கடிது, ஒரு மகன் இருக்காரு.
ஆ கட்டித்தனே. அப்போ நீங்கள் தனியாக இருக்கீங்க.
ஓ ஓ, அம்மா இவர் எனக்கு அண்ணன்.
இப்போ அண்ணன் தானே உங்களுக்கு? ம்
இவர கையை கொஞ்சம் சோமாக்கி தந்தா மிச்சம் நன்றி எங்களுக்கு.
நன்றிண்ணே. இப்போ கை என்னன்னு ஓ இப்போ ரிப்போர்ட் தந்திருக்கு தானே, அவரை கொண்டு போய் காட்டுவோம்.
ரெண்டு கையும் கிளப்பல அமெரிக்காவுக்கு. ஓ ஓ
இந்த இந்த ரிப்போர்ட்டை கண்டு காட்டினா அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு தெரியாது.
ஓ
ஆ இப்போ என்னன்னு சொன்னால் அந்த நாலு நாலு பேர் உதவி செஞ்சிருக்காங்க.
ஓ ஓ, அவங்களுக்கு உதவி செஞ்ச ஆட்களுக்கு மிச்சம் நன்றி.
அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பமா? மிச்ச நன்றியா?
நன்றி.
அவங்க அவருக்கு சரியா வருமான்னு சொன்னா அந்த நோர்வேல இருக்கிறவரும் கனடாவில் இருக்கிறவரும் மிச்சம் ட்ரை பண்ணுவாங்க.
ஓ ஓ
அவங்க சொன்னவங்க எவ்வளோ செலவாங்கினாலும் அவங்க செய்வாங்கன்னு சொன்னாங்க.
ஓ ஓ
இவருக்கு அங்கே போய் என்ன சொல்றாங்கன்னு தெரியல தானே.
ஓ, அவரு கதைக்க மாட்டாரு, வாய் பேச மாட்டாரு, காது கேட்கறல, வாய் பேசுறல.
ஆ
நம்ம காட்டுற பாசம் மட்டும்தான் அவருக்கு விளங்கு.
ம் அப்படி ஒரு பிரச்சனைக்கு பாப்போம்.
ஓ, அவரை கொஞ்சம் சோமாக்கி தந்தா மிச்சம் நன்றி.
மிச்ச நன்றிண்ணே.
ஓ, உதவி செய்த ஆட்களுக்கு மிச்சம் நன்றி.
சரியா வர வச்சு கஷ்டப்படுறேன் என்ன?
ஓ, சரியான கஷ்டம் எனக்கு.
ம் ஒரு அண்ணனை ஒரு மச்சான் தங்கச்சி உங்க அண்ணன் சரியான மாதிரி கஷ்டப்படுறா.
அண்ணன்.
ஆளுக்கு வாய் பேச தெரியாம மச்சான். உடுப்பு வந்து எல்லாம் குளிக்காக்குறதும் அவங்க மச்சான். எடுத்து எங்க மச்சான் குளிக்காக்குற?
ஓ, உடுப்பு கழுவுற வேலை செய்யற எல்லாம் நான் தான்.
கையை உயர்த்து பார்ப்போம்.
நீட்ட மாட்டார், கையே கிளப்ப மாட்டார்.
ம்
இப்படி கிளப்ப இல்லாது.
கையை கிளப்பேலாம் மச்சான். அப்போ எல்லா சகல வேலையும் இந்த வங்க தான் பார்க்குறாங்க. ஒரு நல்ல ஒரு தங்கச்சி ஒன்று அமைஞ்சிருக்கு மச்சான் அவருக்கு. அப்போ வேற நீங்கள் இதுக்கு முதல் கொண்டு போகலையே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு? கிளினிங்களுக்கு கொண்டு போகல?
கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
கிளினிக் கொண்டு போய் வந்தவர் அவர்
ஓ, ஒரு நாள் தான் வந்து திரும்ப ஒன்றா வாரத்துக்கு ஏழு தான்.
ஏழாண்டு தாரு. இவரை நான் நான் என்னண்டா மச்சான், இவங்கட சொல்ல கேட்க மாட்டாரு.
ஓ
நான் வீடியோ போட்டு தான் உங்களை வர வச்சேன். நான் பா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டது புறாம்பர் வந்தவர் மச்சான்.
வர வச்சு
இல்லாட்டி உங்களோட தங்கச்சில சொல்ல கேட்கறல்ல அவர் ஒன்னாண்டு போயிடுவார் மச்சான்.
நான் கூப்பிட்டோன்னே ஒன்னாந்து போயிடுவாரு.
நம்மளை கண்ட உடனே ஆ சரி சரி வாரன் வாரன். அங்கே கல்முனை அகமட் அலிக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டதுக்கும் அப்படித்தான் வீடியோ கேமரா பார்த்து தான் ஆளை வ வர சொல்கிறேன், தங்கச்சுர வாண்டு. இன்றைக்கு அதே மாதிரி தான் மச்சான், தங்கச்சுர வாண்டு சொல்லி தான் வருவார் வாரார். இல்லாட்டி ஆள் கஷ்டம் மச்சான். என்னடா தெரியும் தானே அவங்களுக்கு விளக்கம் தெரியாதானே மச்சான். இப்படி கொண்டு வாரம் கொண்டு போய் பார்க்கணும்னு தெரியா பிரச்சனை இல்லை. நீங்கள் வேற கொஞ்சம் பாருங்க.
ஆ ஆ சரி.
நம்ம இதை என்னண்டா அவருக்கு கால் பண்ணி கேட்போம். எப்போ கல்முனையில் கிளினிக் இருக்கோ அன்றைக்கு ஆளை கூட்டிட்டு வாங்க, சரியா?
ஓ சரியா சரி.
கூட்டிட்டு வாங்க, நானும் பாரு.
ஓ
அப்போ அந்த செய்திக்கிற உதவியை அன்றைக்கு தாரேன், சரியா?
ஓ சரி.
அன்றைக்கு இது முடிவு இல்லை தானே, இப்போ என்னென்று பார்க்கணும் தானே டாக்டர்.
ஓ ஓ
இப்போ அதுக்கு அப்புறம் என்ன மாதம் மாதம் கிளினிக் போட்டாலும் போடுவாங்க, திடீரென்று செய்ய மாட்டாங்க, சரியா?
போடுவாங்க.
அப்போ திடீரென்று செய்ய வந்தாலும் அவங்கள்ட்ட நான் காய்ச்சி பார்க்கேன், உதவி செஞ்சவங்கள்ட்ட, சரியா?
சரியா சரி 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 சரி.
யோசிக்க கூட வேற நல்லபடியாக கொண்டு போவோம், சரியா? போமே சாப்பிடுது போவோம், சரிம்மா. ஆ பார்த்தீங்களா மச்சான் ஹாஸ்பிட்டல் தெரியுதா? புரோதா ஹாஸ்பிட்டல் அம்பாரா, அங்கதான் வந்திருக்கேன் மச்சான். சரி மச்சான், எல்லாரும் ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோவா. இவருக்கு மேலும் மேலும் இன்னும் உதவிகள் கிடைக்கட்டும் மச்சான். அங்க போய் என்ன சொல்றாங்கன்னு தெரியல, கிடைச்சா நல்ல மச்சான். ஓகே.